உன் ஆராதனையிலே உன் தேவனை நீ இருக்கிற வண்ணமாக அறிந்து கொள்ள முடியுமானால் அன்றைக்கு நீ சக்சஸ்ஃபுல்லாக ஆராதித்திருக்கிறாய் என்று அர்த்தம். அந்த ஆராதனையிலே இறங்கி வருகிறவர் நாம் அறியாததும் நமக்கு எட்டாததுமான தீர்வுகளை நாம் காண கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். என்ன செய்யணும்னே தெரியல. கவனிங்கள், ஒரு தீர்மானம் எடுக்கணும், என்ன தீர்மானம் எடுப்பதுன்னே தெரியல. வலது பக்கம் போகவா இடது பக்கம் போகவா ஒன்றும் தெரியல. என்ன திட்டமிடணும் ஒன்றும் தெரியல. அடுத்து என்ன செய்யணும் ஒன்றும் தெரியல. ஒரு சிக்கல்ல மாட்டி இருக்கிறோம், இந்த சிக்கல்ல இருந்து எப்படி வெளியே வரணும் தெரியல. ஒரு பிரச்சனையில் இருக்கிறேன், இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வரணும் தெரியல. அநேக பாடுகள் போராட்டங்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, இதிலிருந்து நான் எப்படி விடுவித்து கொள்ள முடியும் ஒன்றும் தெரியவில்லை, ஒன்றும் தெரியலை. அடுத்து என்ன செய்யலான்னு ஒன்றுமே தெரியலன்னா ஒன்று செய்யுங்கள், தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு அவரை மாத்திரம் உயர்த்தி கொண்டிருங்கள். ஏன்னா வேதம் என்ன எதிர்பார்க்குதுன்னு சொன்னா, எதுவுமே தெரியலையா, அடுத்து என்ன செய்ய வேண்டும், எப்படி மேற்கொள்ள வேண்டும், இவைகளிலிருந்து எப்படி வெளிவர வேண்டும் ஒன்றும் தெரியலையா. வேதம் சொல்லுகிற ஒரே ஒரு ஆலோசனை என்ன தெரியுங்க? கர்த்தரை முழு மனதோடு கூட தொழுது கொள்ளுங்கள். ஆண்டவரை மாத்திரம் உயர்த்தி கொண்டு இரு, அவர் நல்லவர்னு சொல்லிக்கொண்டே இரு, அவர் வல்லவர்னு சொல்ல, அவர் மகிமையானவைகளை செய்கிறவர் என்று சொல்ல, அவர் எனக்காக யாவையும் செய்கிற ஒரு தேவன். அவரை நீங்க உயர்த்த உயர்த்த உயர்த்த. என்னோடு கூட ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரண்டு வசனங்களை வாசிக்கிற போது அங்கே இப்படி போடப்பட்டிருக்கிறது பாருங்க. இங்க சொல்லும் போது சொல்லுகிறான், சொல்லுகிற வார்த்தைகளை கவனிங்க. ஐயா, நாங்க அவங்களுக்கு நன்மைதான் செய்து கொண்டே இருந்தோம், நன்மை செய்து பாட அனுபவித்துக் கொண்டு இருக்கிறோம். நன்மை தான் செஞ்ச ஒரு நாளும் அநேக நேரங்களில் நம்ம சொல்கிறோம், பாஸ்டர் என் உள்ளத்தில் கூட அவனுக்கு விரோதமாக ஒன்றும் யோசித்தது கூட கிடையாது, என் உள்ளத்தில் கூட தீங்கா என்ன செஞ்சது கிடையாது, நினைச்சது கூட கிடையாது. சொல்றான், நன்மை செஞ்சிருக்கிறோம், ஆனா பாடு. சொல்லுகிறான், நன்மைக்கு பதிலாக தீமை செய்யும்படி வருகிறார்கள். நன்மையே தான் செய்கிறோம், நன்மையே செய்து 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 தீமைக்குள்ளாக சொல்லும்போது சொல்லுகிறான், எங்களுடைய ஆசீர்வாதத்திலிருந்து எங்களை விரட்டி விடும்படி வருகிறார். ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதித்து தந்திருக்கிற இந்த ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ளும்படி வருகிறான். அடுத்து அவன் பேசுகிற போது சொல்லுகிறான், எங்கள் தேவனே அவர்களை நியாயம் தீர்க்க மாட்டீரோ. சொல்றான், எங்களுக்கு விரோதமாய் வந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்பாக நிற்க பெலனில்லை.
நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியும். பாருங்க, அவர் ரெண்டு காரியம் சொல்லுகிறான். ஆண்டவரே, இவர்களை மேற்கொள்ள அல்லது இவைகளை மேற்கொள்ள அல்லது இந்த பிரச்சனைகளை மேற்கொள்ள அல்லது இந்த சூழ்நிலைகளிலிருந்து வெளியே வருகிறதுக்கு ஆண்டவரே எங்களிடத்திலே பெலன் இல்லை. இதை எப்படி முறியடிக்கணும்னு தெரியல. இதை செய்கிறதுக்கான வல்லமை இருக்கா? இல்லை. பலன் இருக்கா? இல்லை. ஏதாவது சப்போர்ட் இருக்கா? ஒன்னு அவன் சொல்றான், ஒன்னும் இல்லை ஆண்டவரே. ஒன்றும் இல்லாதபடினால அடுத்து என்ன செய்யணும்னே எங்களுக்கு தெரியல. சொல்லுகிறான், என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியல. கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். ஆதலால் அவன் சொல்லுகிறான், இதெல்லாம் ஒன்றும் தெரியல, ஆகையால். ஒருவேளை தெரிஞ்சிருந்தா என்ன செய்வோம்? நமக்கு தெரியும் பாருங்க, நமக்கு என்ன செய்யும் தெரியும். பிரச்சனை வந்துட்டதுன்னா அவனை எப்படி டீல் பண்ணணும்னு நமக்கு தெரியும். நம்மளா என்ன செய்கிறோம்? அந்த பிரச்சனையை நாம டீல் பண்ணுறோம். நாம என்ன செய்கிறோம்? அந்த பிரச்சனையை எப்படியாகிலும் வெளியே எடுக்கிறதுக்கு நாம நம்மால் இயன்றவைகள் எல்லாம், இல்லை இல்லை எனக்கு பலன் இருக்குது, எனக்கு ஆளை தெரியும், இவனை தெரியும், அவனை தெரியும், இங்கே பணம் இருக்குது, அங்கே இருக்குது, இதெல்லாம் சோர்ஸ், இவ்வளோ சோர்ஸ் இருக்குது, இந்த சோர்ஸ் எல்லாம் வச்சு இதெல்லாம் சொல்கிறான், ஒரு சோர்ஸும் உதவியாகாது. இவன் சொல்லும் போது சொல்லுகிறான், ஆண்டவரே இதை மேற்கொள்ள எங்களிடத்திலே ஒன்றுமில்லை. தேவன் அதை தான் எதிர்பார்க்கிறார். தேவ சமூகத்தில் வருகிற போதெல்லாம் அவரை நோக்கி பார்க்கிற அனுபவம் சொல்லுகிறான், இது ஒன்றும் இல்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே. எப்படி போட்டிருக்கு? உம்மையும் அப்படின்னு போடல, உம்மையே, ஆண்டவரை மாத்திரம் பார்க்கிற அனுபவங்கள் இருக்குமானால் உன் ஆராதனையிலே தேவனை மாத்திரம், பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் அல்ல, பிரச்சனைகளை அல்ல, காரியங்கள் மற்ற இதெல்லாம் ஒன்னையும் பார்க்காம தேவனை மாத்திரம் உன் சூழ்நிலைகளுக்கு நடுவிலே பார்க்க முடியுமானால் என் வேதம் சொல்லுகிறது, எந்த சிக்கலிலும் இருந்தும் விடுதலை வேணுமா? கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா ஒன்றும் செய்ய தெரியலையா? பாருங்க, வசனம் சொல்லுது, பிரச்சனையா முழு குடும்பமா தேவ சமூகத்துக்கு முன்னால வந்துரு. கணவன் மனைவி பிள்ளை எல்லாம் எல்லாரையும் கூப்பிட்டு என்ன செஞ்சிரு? தேவ சமூகத்துக்கு வந்து ஒன்றும் செய்ய தெரியலையா? குடும்பமாக ஆண்டவருக்கு முன்னால் வந்து முழங்கால் படிடு. குடும்பமாக ஆண்டவர் சமூகத்தில் உட்காரு. குடும்பமாக அவரை நோக்கி கூப்பிடு. ஒன்றும் குறிச்சும் பயப்படாத. இந்த யுத்தம் உன்னுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது. ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. தேவனை மாத்திரம் ஆராதித்து கொண்டிருங்கள், கர்த்தர் யுத்தத்தை நடத்துவார்.